Toni and Guy Essentials Thiruvanmiyur welcomes you with a standing offer. All skin service up to 50%, all hair service up to 20%. Terms and conditions apply. For booking appointments, 98406 77057.
September மாதம் வரக்கூடிய சந்திர கிரகணம், நிறைய பேருக்கு சந்திர கிரகணம்னா என்ன அப்படிங்கிறதுமே ஒரு தெளிவா தெரியல.
அந்த சந்திர கிரகணம் நடக்கும் பொழுது கிட்டத்தட்ட சராசரியாக சொல்லும் பொழுது ஒரு 6 மணி நேரம் முன்னாடியே வந்து உங்களுடைய வயிறு வந்து காலியாக இருக்கணும். டிசம்பர் மாதத்தில் வரக்கூடிய பேர் அழிவுக்கு யாருனாலையும் கண்ட்ரோலே பண்ண முடியாது. தமிழ்நாடு கண்டிடாத அளவுக்கு ஒரு பெரிய மழை வரப்போகுது. ஒரிசா, பீகார், சத்தீஸ்கர் இந்த 3 ஸ்டேட்டுக்கான சீஃப் மினிஸ்டர்ஸ் யார் இருக்காங்களோ, மெயினான பியூரோக்ராட்ஸ் யார் இருக்காங்களோ, கண்டிப்பாக அவங்களுக்குலாம் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த சந்திரகிரகணத்தில் இருக்கு. நெக்ஸ்ட் 40 டேஸ்ல மெயினாக பார்த்தீங்கன்னா யூஎஸ், அதே மாதிரி புட்டினுக்கு, அதாவது ரஷ்யாவில் இருக்கக்கூடிய பிரைம் மினிஸ்டருக்கு, யூஎஸ் ட்ரம்ப்புக்கு ஆகட்டும், யூரோப்பியன் நேஷன்ஸில் இருக்கக்கூடிய மேஜர் அரசியல்வாதிகளுக்கு, கவர்மெண்ட் பொசிஷன் ஹோல்ட் பண்ணுறவங்களுக்கு கண்டம் இருக்கு. இதில் என்ன பெரிய சமாச்சாரம்னா, உலக அளவுலையும் சரி இந்தியா அளவுலையும் சரி நிறைய இடங்கள் மெயினாக அரசியல்வாதிகளுக்கு கண்டம் இருக்கு. அதில் மெயினாக சந்திர கிரகணத்துக்கு ஒரு பவர் இருக்கு.
இந்த சந்திர கிரகணத்துல
இப்போ இதுக்கு என்ன சொல்யூஷன்? எந்த இடத்துல நமக்கு இது நடக்குதோ அதுதான் பரிகாரமா எடுத்துக்க முடியும். விஷத்தை விஷத்தினாலதான் அறுக்க முடியும்.
நமஸ்காரம் சார்.
வணக்கம், நமஸ்காரம்.
நிறைய விஷயங்கள் மக்களுக்கு ரொம்ப தெளிவா விளங்கும்படி நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதுல இப்ப செப்டம்பர் மாதம் வரக்கூடிய சந்திர கிரகணம், நிறைய பேருக்கு சந்திர கிரகணம்னா என்ன அப்படிங்கிறதுமே ஒரு தெளிவா தெரியல. நிறைய பேர் வந்து அதை ப்ராப்பரா ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ இந்த டைம் டு இந்த டைம் வருதுன்னா அந்த டைம் பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டாங்க. ஸோ நிறைய விஷயங்கள் சாப்பாடு செய்ய மாட்டாங்க. அந்த சாப்பாடு செஞ்சிருந்தா கூட அதை கொண்டு போய் கொட்டிடுவாங்க. ஸோ அதை நம்ம சாப்பிடக்கூடாது, அந்த கிரகணம் மாறின நேரத்தில் நம்ம எதுவுமே சாப்பிடக்கூடாதுன்னு அதை கொண்டு போய் கொட்டிடுவாங்க. ஸோ நிறைய ரூல்ஸஸ் ஃபாலோ பண்ணுவாங்க. இன்னமும் அதுக்கு முன்னாடி வாசல்லாம் தொளிச்சு கோலமெல்லாம் போட்டு வைப்பாங்க. நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. சில பேருக்கு அதை பத்தின ஒரு புரிதலே கிடையாது. அப்படின்னா என்ன, அதனால என்னென்ன நல்ல விஷயங்கள் நடக்கும், அதனால என்ன தவறான விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத மக்களுக்கு கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாச தீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அதாவது இந்த சந்திர கிரகணம் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி இரவு 9:56 ஆரம்பிக்க போகிறது.
சரி.
நைட்டு 1:52, அதாவது 8ஆம் தேதி காத்தால 1:52 வரைக்கும் இந்த சந்திர கிரகணம் இருக்குது. இதில் மெயின் விஷயமே பார்த்தீங்கன்னா, இந்த சந்திர கிரகணம் நடக்கும் பொழுது கிட்டத்தட்ட சராசரியாக சொல்லும் பொழுது ஒரு 6 மணி நேரம் முன்னாடியே வந்து உங்களுடைய வயிறு வந்து காலியாக இருக்கணும்.
எம்டியாக இருக்கணும். You should not eat anything.
Okay.
6 மணி நேரம் மினிமம், முடியலன்னா கூட 3 hours before உங்கள் வயிறு வந்து எம்டியாக இருக்கணும். நெக்ஸ்ட் டே காத்தால எழுந்து எல்லாத்தையும் சுத்தமாக மொழுகி க்ளீன் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு சாப்பிடணும். நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருப்போம் அருமையான தக்காளி சட்னி சார், காலைல எந்திரிச்சு கோங்கூரா பச்சடி போட்டு சாப்பிடலாம், இந்த கதைலாம் ஆகாது. சந்திர கிரகணத்துக்கு அப்புறம் என்னன்னா, பொதுவாகவே இந்த ராகுவும் சந்திரனும் சேரக்கூடிய ஒரு கிரகணம் ராகு கிரஸ்த சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்லுவோம். இது எந்த நட்சத்திரங்கள் நடக்குதுன்னா மெயினாக பூரட்டாதி நட்சத்திரம் கும்பராசியில நடக்குது. அப்போ பூரட்டாதி கும்பம் நடக்குதுன்னா கும்பம், மிதுனம், துலாம், மீனம், மகரம் இந்த 5 ராசிகளுக்கும் கடுமையான பாதிப்புகள் கண்டிப்பா உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்.
ஸோ அதை தொடர்ந்து இருக்கிற 5 ராசிகளுக்குமே இருக்கு.
அதாவது இந்த காம்பினேஷன்ல வரக்கூடிய திரிகோணங்கள்ல வரக்கூடிய ராசிகள் அல்லது லக்னங்கள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பா பாதிப்பை கொடுக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நட்சத்திரமே பூரட்டாதி நட்சத்திரம்னா கன்ஃபார்ம் பூரட்டாதி, விசாகம், புனர்பூசம் இந்த 3 நட்சத்திரங்களும் அதிகமான பாதிப்புகளை கண்டிப்பாக கொடுக்கும். இதுல ஒண்ணுக்கும் மிஞ்சி ஒண்ணு கம்மி இல்லைன்னு சொல்ற மாதிரி சதயத்துக்கும் ப்ராப்ளம் உண்டு, அட் the same time Uthirattathi நட்சத்திரத்துக்கும் problem உண்டு. இதுல என்ன பெரிய சமாச்சாரம்னா உலக அளவுலையும் சரி இந்தியா அளவுலையும் சரி நிறைய இடங்கள் மெயினாக அரசியல்வாதிகளுக்கு கண்டம் இருக்கு. அதுல மெயினா சந்திர கிரகணத்துக்கு ஒரு பவர் இருக்கு, சூரிய கிரகணத்துக்கு ஒரு பவர் இருக்கு.
இந்த சந்திர கிரகணத்துல
நெக்ஸ்ட் 40 டேஸ்ல மெயினா பாத்தீங்கன்னா யுஎஸ், அதே மாதிரி புட்டினுக்கு, அதாவது ரஷ்யால இருக்கக்கூடிய பிரைம் மினிஸ்டருக்கு, யுஎஸ் ட்ரம்ப்புக்கு ஆகட்டும், அதே மாதிரி பர்ஷியன் மினிஸ்டர்ஸ்க்கு, பர்ஷியான்னு ஒரு கண்ட்ரி இருக்கு, அதோட மினிஸ்டர்ஸ்க்கு ஆகட்டும், யூரோப்பியன் நேஷன்ஸ்ல கூடிய மேஜர் அரசியல்வாதிகளுக்கு, கவர்மெண்ட் பொசிஷன் ஹோல்ட் பண்றவங்களுக்கு கண்டம் இருக்கு. ஒண்ணு. இங்க இந்தியால பார்த்தோம்னா இல்ல இருக்கு.
இல்ல பயம் காட்டுறீங்களே சார், பயம் காட்டுறீங்களே.
இது ஒரு ஒரு தடவையும் இப்படிதான் இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா பழைய சாஸ்திரங்கள்ல, அது புராணங்கள்லாம் பாத்தீங்கன்னா இந்த கிரகணம் வரப்போகுது, இந்த கிரகணத்துக்கு எந்த நாட்டை அரசனுக்கு பாதிப்பு இருக்குன்னு சொல்லி நம்ம பழைய மூவிலாம் பார்த்துருப்போம். ரீசன்னா அது நாடு சம்பந்தப்பட்ட ஒரு கண்டத்தை தான் உருவாக்கும், நாட்டின் அரசனுக்கு கண்டத்தை உருவாக்கும்.
ஸோ அந்த நாட்டுல இருக்க ஒரு மெயினான ஆளு அரசன்.
யாரு
ஓகே ஓகே.
ராஜாவோ அவர்களுக்கு கண்டங்களை உருவாக்கும். அப்படி பார்த்தா ஒரிசா, பீகார், சத்தீஸ்கர் இந்த 3 ஸ்டேட்டுக்கான மெயினான பிரதம மந்திரி ஆகட்டும், மெயின் முதல் மந்திரி யார் இருக்காங்களோ, சீஃப் மினிஸ்டர்ஸ் யார் இருக்காங்களோ, மெயினான பியூரோக்ராட்ஸ் யார் இருக்காங்களோ, மெயினாக கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ்க்கு. அதே மாதிரி தமிழ்நாடு மட்டும் கிடையாது, இன்ஃபேக்ட் என்டையர் இந்தியாவில் இருக்கக்கூடிய யாரெல்லாம் மெயினான கவர்மெண்ட் ஹோல்டிங்ஸில் இருக்காங்களோ கண்டிப்பாக அவங்களுக்குலாம் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த சந்திரகிரகணத்தில் இருக்கு. டிசம்பர் மாசத்துல வரக்கூடிய பேரழிவுக்கு யாருனாலையும் கண்ட்ரோலே பண்ண முடியாது. தமிழ்நாடு கண்டிடாத அளவுக்கு ஒரு பெரிய மழை வரப்போகிறது. சுனாமி மாதிரி விஷயங்கள்லாம் பொதுவாக நடக்கும்.
ஸோ நிறைய டிசாஸ்டர்.
மிகப்பெரிய அளவுல டிசாஸ்ட்ரஸ் விஷயங்கள் தான் வரக்கூடிய டிசம்பர் மாதம் ரொம்ப அதிகமாக இருக்க போகிறது. டிசம்பர்னாவே மழை பெய்யுங்கிறது லாஜிக் கிடையாது. இந்த வருஷம் நீங்கள் யாருமே எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு மழை பெய்யக்கூடிய, அதாவது நீரினால், நெருப்பினால், தண்ணியினால் அது அழிவுங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். அந்த அளவுக்கு அதிகமாக இருக்கு.
இதுல ஒரு விஷயம் சொல்லுவாங்க சார், அந்த சந்திர கிரகணம்னு சொன்னா நம்ம மக்களுக்கு தெரியுது, பாம்பு வந்து நிலவை அப்படின்னு சொல்லுவாங்க, நிழல் கிரகங்கள்னு சொல்லுவாங்க.
கரெக்டு. நிழல் கிரகங்கள் சொல்லுவோமா, இந்த ராகு கேதுங்கிறது நிழல் கிரகங்கள்.
ஸோ ராகுக்கும் கேதுக்கும் இதுல தொடர்பு இருக்கு.
கரெக்ட்
ஸோ அதற்கான நிகழ்வுகள் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த நிகழ்வுகள்னால கிரகங்கள் மாறும், எல்லா ராசிகளுக்கும் பாதிப்புகள் இருக்கும், நம்மளை சுத்தி நிறைய விஷயங்கள் மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரூல்ஸ் போடுவாங்க.
கரெக்ட்
அந்த நேரங்களை பார்த்தா சந்திர கிரகணமா இருக்கட்டும், சூரிய கிரகணமா இருக்கட்டும், கர்ப்பம் யாராவது கர்ப்பம் தனிச்சிருந்தா அவங்களையும் ரொம்ப பத்திரமா இருக்க சொல்லுவாங்க.
கரெக்ட்.
ஸோ அது எதற்காக சார் சொல்லுவாங்க?
இது ரெண்டு விஷயமா, ராகு கேதுங்கிறது பாம்பின் தன்மை கொண்ட கிரகங்கள், விஷ கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவோம். ராகு கேதுனா விஷம். அதனால தான் ராகுன்னா அலோபதி மெடிசின் லாஜிக் பிரகாரம் சொன்னாதான். அதனால வந்து நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ட்ரக் அலர்ஜிலாம் நிறைய கேள்விப்படுவீங்க. எனக்கு இந்த மாத்திரை ஒத்துக்காது, நான் இது போட்டால் எனக்கு உடம்புல ஒரு மாதிரி ஆகிடும், சம்டைம்ஸ் வந்து நாக்கெல்லாம் புண்ணாயிடும் சொல்றது வந்து அந்த விஷம். விஷத்தை விஷத்தினால மட்டும்தான் எடுக்க முடியும். அதனால பார்த்தீங்கன்னா விஷத்தின் மூலியமாக தான் ஆன்டி வெனமே ரெடி பண்ணுவாங்க பார்த்தீங்களா.
ஆமா ஆமா ஆமா.
இதெல்லாம் ஒரே லாஜிக்கில் வரக்கூடிய காம்பினேஷன் தான். இப்போ உடம்புல ஒரு குழந்தை உற்பத்தி ஆகுது, ஒரு கர்ப்பிணி ஸ்திரியா இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த கர்ப்பம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க தெய்வத்துடைய அனுகிரகத்தினால் மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நான் நினைச்சேன் 10 நாள்ல குழந்தை அப்படிலாம் நடக்காது, 100% தெய்வ அனுகிரகம். அப்படி ஒரு கர்ப்பதாரணையில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தைக்கு இந்த ராகு கிரஸ்த சந்திரகணம் இருந்தாலும் சரி, இல்லை சூரியன் கேது சேர்ந்திருக்கக்கூடிய கேது கிரஸ்த சூரிய கிரகணத்துல ஏற்பட்டாலும் சரி, அதாவது சாப்பிடக்கூடிய உணவு நஞ்சாக மாறும்னு அர்த்தம், விஷமா மாறும்.
விஷமா மாறிடும்,
அதனால தான் நிறைய பேருக்கு ஃபுட் பாய்சனிங் ஆகிறது.
ஓ.
இஷ்டத்துக்கு நைட்லாம் பார்த்தீங்கன்னா 10 மணிக்கு பிரியாணி, 12 மணிக்கு சூப்பரான பரோட்டாலாம் போடுறாங்கன்னு சொல்லி நிறைய பேர் இப்போ ரீல்ஸ்லாம் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அதெல்லாம் பார்த்து வருதோ இல்லையோ ஃபேட்டி லிவர் கண்டிப்பாக வருது எல்லாருக்கும். ரீசன் அந்த சாப்பிட்றதுனால. இந்த மாதிரி உணவை நம்ம உட்கொள்ளும் பொழுது அது விஷமாக மாறக்கூடிய தருணம் எல்லா இடங்கள்லையுமே நடக்குது. சில பேர் குழந்தைகள் பார்த்தீங்கன்னா இந்த காது இப்படி ஒட்டிட்டு பிறப்பாங்க.
ஆமா.
சில பேருக்கு இந்த இடத்துல ஒரு குட்டியாக இந்த இடத்துல இருக்கும், இந்த காதுக்கு மேலே. சில பேர் இந்த இதுக்கும் இதுக்கும் டச் ஆகி இருக்கும். இது எல்லாமே அந்த ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா கரெக்ட், கிரகணத்தில் ஏற்படக்கூடிய கன்ஜங்ஷன்.
ஸோ கிரகணத்தோட பாதிப்பு.
அம்மா அப்பா சந்தோஷமா இருக்கக்கூடிய வேலை, ராத்திரி வேலை ஒரு வேளை கிரகணத்துல இருந்ததுன்னா இது நடக்கும். பிறக்கக்கூடிய தருணத்துல அது இருந்ததுன்னா இது நடக்கும். ஜீவம் உற்பத்தி ஆகக்கூடிய ஸ்தானத்துல கிரகணமா இருந்ததுனாலும் இது நடக்கும். ஸோ வேரியஸ் காம்பினேஷன்ஸ்ல இந்த மாதிரி பாதிப்புகளை கொடுக்கும்.
ஸோ இந்த விஷயம் சில விஷயங்கள் சொல்லுவாங்க. வயிற்றுல கர்ப்பமா இருந்தாலே வயிறெல்லாம் அரிக்கும், நமைக்கும். ஸோ வயிற்று சொரியாத, மீன் அரிக்குதுன்னா எதுவும் பண்ணாத அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கர்ப்பமா இருந்தா என்ன சொல்லுவாங்க, தண்ணி குடிக்கணும், ஏதாவது சாப்பிட்டுட்டே இருக்கணும். ஸோ வந்துட்டு நம்ம எந்த டயர்டாயிடக்கூடாது அப்படிங்கிற விஷயம்லாம் சொல்லுவாங்க. ஆனா சந்திர கிரகணமா இருக்கட்டும், சூரிய கிரகணமா இருக்கட்டும், அந்த நேரத்துல வந்து எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. ஸோ கையெல்லாம் ஆட்டிடாத, எதுவும் பண்ணிடாத, வெறும் சாமி வந்து அப்படிதான் கொண்டுட்டு வராங்க மக்கள், அந்த மாதிரி கொண்டு வர.
இல்லை அவ்வளோலாம் இல்லை, ப்ராப்ளம் இல்லை. அதாவது பெரியவங்க சொல்லும் போது அது சொல்லுவாங்க என்னன்னா, to be more preventive in nature.
Okay.
அதாவது என்னன்னா, நம்ம சின்ன கொஞ்சம் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ பெட்டெல்லாம் உட்காந்துட்டாங்க. நிறைய பேர் வந்து லேடிஸ் வந்து கர்ப்பிணி சேர்க்கறது பாயில தான் படுப்பாங்க அப்போல்லாம்.
பாயில் இருக்கக்கூடிய அந்த ஒரு சின்ன ஒரு எக்ஸ்ட்ரா இருக்கிற என்ன சொல்லுவாங்க, ஒரு ஸ்டிக் மாதிரி இருக்கிறத நீங்கள் பிச்சு போடுறது, போர் அடிக்குதுன்னு சொல்லி நகத்தை கட் பண்ணி போடுறது, இதெல்லாம் விஷமாக மாறும், இதெல்லாம் தோஷமாக மாறும். அதனால தான் இதெல்லாம் பண்ண வேண்டாம்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது, கண்டிப்பாக உபவாசம் இருக்கணும் அப்படிங்கிறது பசிக்கணும், இல்லைன்னு சொல்ல. கர்ப்பிணி ஸ்திரீகள் அதனால தான் சொல்கிறேன், 3 மணி நேரத்துக்கு முன்னாடியே சாப்பிட்டீங்கன்னா நைட் நேரம் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது, தூங்கி எந்திரிச்ச போறீங்க, காலையில் சரியா போகுது. இது எல்லாத்துக்கும் விமோச்சனம் உண்டுமா மெயினா. அதாவது என்ன பண்ணுவீங்க, தர்ப இருக்கும், எல்லா இடத்துலையும் கிடைக்கும். இந்த பூஜா சோமான் ஸ்டோர்ல தர்ப இருக்கும். நீங்க வந்து ஒரு 4 கிலோ வந்து அருமையான மாவு அரைச்சி வச்சிருக்கீங்க, நாளைக்கு காலையில் இட்லி ஊற்றணும்னு சொல்லி அந்த 4 கிலோ கொண்டு போய் கொட்ட முடியாது.
கண்டிப்பா.
அந்த தர்ப புல்லை பிச்சு நைட்டை நீங்க போடும்போது அந்த ஒரு இதுங்கிறது தோஷமா மாறுவது கிடையாது.
ஓகே.
அதாவது அதை கொண்டு போய் கொட்ட வேண்டியதில்லை. அதுக்காக பழைய தக்காளி சட்னி, பழைய கோங்குரா பச்சடி, அப்புறம் ஆவக்காய் ஊறுகாய் இதெல்லாம் பிச்சு போடக்கூடாது. நான் சொல்றது நீங்க இன்னவிட்டபிள், இது கண்டிப்பா பால் கெட்டு போகக்கூடாது அப்படின்னா பால் டிஸ்டர்பன்ஸ் ஆகக்கூடாதுன்னு எடுத்து நீங்க போடலாம். மேக்னெட்டிக் ஃபீல்டுங்கிறதே ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பை நிறுத்தி வச்சாலும் கரெக்டாக சந்திரகிரகணம் டைமிங் அந்த கம்பை நிற்கிற நிறைய வீடியோஸ் நீங்கள் ஃபிசிக்கலாக பார்த்துருப்பீங்க.
ஆமா ஆமா.
This is the result. அதே சூரிய கிரகணமாக இருந்தாலும் அதுதான் நடக்கும். ரிசல்ட் என்னன்னா அந்த சக்தி அதிகமாக இருக்கும், ஈர்ப்பு சக்தி ஜாஸ்தியாக இருக்கும்.
ஸோ பவர், ஈர்ப்பு பவர் அதிகமா.
கடவுளுக்கு அந்த இடத்துல பவரே கிடையாதுமா. அதனால தான் எல்லா கர்ப்ப கிரகங்களும் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. கர்ப்ப கிரகமும் க்ளோஸாக இருக்கணும், கர்ப்பமாக இருக்கிறவங்களும் அமைதியாக இருக்கணும். லாஜிக் இதுதான். அதனால அந்த டைம்ல நம்ம செய்யக்கூடிய ஜபதப அனுஷ்டானங்கள் பயங்கரமா வேலை செய்யும்.
சரி.
ஹோமங்களுக்கு யூஸ் கிடையாது. You can't burn anything.
எந்த மந்திரங்களுக்கும் வேலை இருக்கு, பவர் இருக்காது.
மந்திரங்கள் உச்சாடனங்கள் செய்யலாம், ஜபம் செய்யலாம். ஆனா நீங்க பண்ணக்கூடிய ஹோமங்களுக்கு யூஸ் கிடையாது. அப்போ நீங்க பாத்தீங்கன்னா ஆரம்பிக்கிறது 9 o'clock, 9:57, 9:57 ஆரம்பிக்கும் போதுன்னா முதல் குளியல். ஒரு வேளை நீங்க எல்லாம் வந்து உண்மையாவே எனக்கு ஒரு விஷயம் சித்தி அடையணும், ரொம்ப நாளா ஒரு விஷயத்த ட்ரை பண்றேன், இதுதான் என்னோட டார்கெட், இது எனக்கு நடக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கும் பட்சத்துல நான் சொல்லக்கூடிய சிம்பிள் விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு 40 நாளில் நடக்கும். 40 டேஸில் ரிசல்ட் கொடுக்குமா.
சிறப்பு.
9:56 இந்த நைட்டு உங்களுக்கு 7ஆம் தேதி செப்டம்பர் நைட் 9:57 நடக்க போகுதுன்னா 9:56 நீங்கள் குளிச்சுட்டு நீங்கள் ஏதாவது ஒரு இஷ்ட தெய்வத்தை ஜபம் பண்ணலாம். இப்போ முருகனே உங்களுக்கு பிடிக்கும்னா முருகனுடைய கந்த சஷ்டி கவசம் சொல்லலாம், வேல்மாறல் சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஆஞ்சநேயர் பிடிக்கும்னா ஹனுமத் கவசம் சொல்லலாம், விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்லலாம். உங்களுக்குன்னு ஏதோ ஒரு ஜபம் எடுத்துக்கலாம். அதை நீங்கள் 9:56க்கு முதல் குழையல் சென்டர், அது முடியாது பார்த்தீங்கன்னா 1:56 தான் முடியுது.
ஓகே. 56. ஆமா.
அதனால 11:20 சென்டர்ல இன்னொரு குளியல். ஏன்னா அது போய் கரெக்டாக சென்டர் ஆஃப் இதில் வந்து உட்காரும்.
ஆமா.
அந்த அந்த சந்திரனை வந்து ஹாஃப் சந்திரனா தெரியும். அந்த டைம் வந்து இது பண்ணும். முடிஞ்சதுக்கு அப்புறம் 1:56 முடியுதா, 1:59க்கு தான் குளியல்.
ஆமா.
முடிச்சுட்டு தான் மறுபடியும் சாணா சந்தியாவனம் பண்ணிட்டு உங்களுக்கு ஆக்சுவலாக இது நைட் நடக்கிறதுனால யாருமே பெருசாக கண்டுக்க மாட்டாங்க.
அதான் சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, குளிக்க முடியாது, தண்ணி தெளிச்சுக்கலாம் அப்படிங்கிற விஷயம் எல்லாம் சொல்லுவாங்க.
அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் அப்ப வயிறு பசிச்சுது அப்படின்னு சொல்லி கொஞ்சோண்டு ஒரே ஒரு பருக்கை மட்டும் சாப்பிட்றேன்னா முடியுமா?
இல்ல அதெல்லாம் பண்ணலாமா பண்ணக்கூடாதா?
அப்படி கிடையாது.
பண்ணால் கரெக்டாக பண்ணணும். இப்போ என்னன்னா நைட்டு நீங்கள் குளிக்க மாட்டீங்க கரெக்டாக, நெக்ஸ்ட் டே காத்தால கண்டிப்பாக நீங்கள் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஃப்ரெஷ்ஷாக காஃபி போடுறது. பாலே அப்போ தான் உங்களுக்கு வந்து புதுசாக காய்ச்சி வச்சு அதுக்கப்புறம் தான் காஃபி சாப்பிட்றதுங்கிற மாதிரி பண்ணணும். இப்போ இதுக்கு என்ன சொல்யூஷன்? எந்த இடத்துல நமக்கு இது நடக்குதோ அதுதான் பரிகாரமாக எடுத்துக்க முடியும். விஷத்தை விஷத்தினால தான் அறுக்க முடியும். அதனால பூர்ண கும்பம் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சொம்பு எடுத்துக்கணும். ஒரு செம்பு இல்லை எப்படி சொல்லலாம், நீங்க கலசம் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு குட்டி கலசம் மாதிரி எடுத்துக்கலாம்.
இந்த கலசம் வைக்கிற மாதிரி. ஓகே ஓகே,
அதுக்குள்ள நீங்க நெல் நல்லா ஃபுல் பண்ற மாதிரி போட்டுக்கிட்டு அதுல ஒரு தர்பையை கிள்ளி உள்ள போட்டுக்கிட்டு 11 ரூபா தட்சணையோட நெக்ஸ்ட் டே மார்னிங் குளிச்சதுக்கு அப்புறம் பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோவில்ல பூஜை செய்யக்கூடிய ஒரு பிராமணனுக்கு நீங்க தானம் பண்ணீங்கன்னா இந்த கெட்ட 5 விஷயங்கள் நடக்க போறது, இந்த 5 ராசிகளுக்கு மோசமான பாதிப்புகள் விளைவுகள் ஏற்பட போறதுன்னு சொன்னோம்ல, அது அப்படியே குறையறதுக்கு சான்சஸ் இருக்கு. இதுதான் தோஷ நிவர்த்தி அப்படின்னு சொல்லுவோம்.
சரி.
அது யார் யாருக்குன்னு நம்ம சொன்னோம்? கும்பம், மிதுனம், துலாம், கரெக்ட், மீனம் அண்ட் மகரம்.
அதை தொடர்ந்து வர 5 ராசிகள். ம்.
இந்த 5 ராசிகளுக்கும் பாதிப்புகள் கண்டிப்பா இருக்கும். ஸோ இது பண்ணா செட்டில் ஆகும். இதுல 3 ராசிகளுக்கு ஃபென்டாஸ்டிக்கா இருக்க போகுது.
ஆஹா,
இதே கிரகணம் பொதுவாகவே பேடு, ஆனா இந்த கிரகணம் ஒரு சில ராசிகள், மெயினா ஒரு 3 ராசிகளுக்கு அற்புதமா இருக்கும். அதுல நம்பர் 1 ரிஷபம், நம்பர் 2 கன்னியா ராசி, நம்பர் 3 தனுசு ராசி. இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பயங்கரமான ஹிட்டு கொடுக்க போகுது.
ஸோ கம்பேக் கொடுக்க போறாங்கன்னு சொல்றீங்களா?
எதிர்பார்க்க கம்பேக் நீங்க என்ன சொல்லலாம். இந்த 3 ராசிகளுக்கும் பொதுவாகவே ஒரு லிஃப்ட், ஒரு பாசிட்டிவான ஒரு டைம் ஃப்ரேம்ல பாசிட்டிவான பலன்கள் கண்டிப்பா நடக்கும்.
ஜாக்பாட்.